வணக்கம் அண்ட் welcome to all. இது இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நேற்று லவர்ஸ் டே முடிஞ்சு இல்லையா? அப்போ நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று பார்த்தேன். இதுக்கு முன்னாடி என் லைஃப்பில் நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போனேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, நேற்று வழக்கம் போல் பதினோரு மணி வாக்கில் வேலையை முடிஞ்சிச்சு. நான் பேங்க்கில் பணத்தை போடுறதுக்காக போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸ்லாம் நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு பையன் அந்த இடத்துல ஒரு க்ரீட்டிங் கார்டு, ஒரு புக்கு ஏதோ ஒன்று, ஒரு டைரி மில்க்கு, அப்புறம் ரோஸ் கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தாரு. நான் வண்டி கிராசிங்லேயே இதை பார்த்துட்ருக்கேன். நின்று இதை பார்க்கல, கிராசிங்கில் பார்த்துட்ருக்கேன். அந்த நர்ஸ் பொண்ணு வரும்போது கரெக்டாக அந்த பையன் வந்து அந்த நர்ஸ் பொண்ணுக்கிட்ட தயங்கி தயங்கி போய் இந்த ஃப்ளவர்ஸை கொடுத்தான். இதை எனக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா நான் யாருக்கும் ப்ரொப்போஸ் பண்ணதில்லை, நான் இதுக்கு முன்னாடி ப்ரொப்போஸ் பண்ணதை பார்த்ததில்லை, இப்படிலாம் பண்ணதில்லை சரியா. இப்போ தான் நான் பார்க்கும்போது இது ஒரு மாதிரி ஃபீல் கனெக்ட் ஆகுது. என்னென்னா லவ் அப்படிங்கிறது ஃபீல் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு இப்போ இப்படி தான் தோணுச்சு. இதுக்கு முன்னாடி நான் இதை பார்த்ததே இல்லை. எந்தளவு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா, நம்ம ஒரு பார்க்காத ஒரு புஷி புது விஷயத்த பார்த்தோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எப்படிங்கிறத சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இது வந்து நான் லாங் டைமாக என் லைஃப் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் நான் ஒரு proposal scene பார்த்ததே இல்லை நேரில். படத்தில் பார்த்துருக்கோம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக, நேரில் பார்த்ததே இல்லை. பார்க்கும்போது லைக் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃபீலே ஏதோ நம்மளே போய் ப்ரப்போஸ் பண்ணிடுற மாதிரியும், அந்த பையனுக்கு அது ஓகே ஆயிடணுமே அப்படின்னு தோணிக்கிட்டு திரும்பி பார்த்துட்டே வந்தேன். அந்த பையனும் திரும்பி பார்த்துட்டே போனதை பார்த்தான். அதுக்கப்புறம் அப்புறம் அந்த பொண்ணு தயங்கி தயங்கி இந்த கார்டை வாங்குச்சு. I think அது ஓகே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவன் இப்போ சொன்ன விதத்துலேயே எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு வாங்கிட்டாங்க. அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. எப்படியும் ஓகேயா இருக்கும், ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். என் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட்டு நான் proposal scene பார்த்தது. இதுக்கு முன்னாடி இப்படி proposal scene நான் பார்க்கவே இல்லை. உங்கள் லைஃப்பில் நீங்கள் நிறைய proposal scene பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை பார்க்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்த பெஸ்ட்டு ப்ரொபோசனல் சீன் என்ன? Best proposal C best proposal scene என்ன? இல்லை நான் என் லைஃப்பில் பார்க்கவே இல்லை, பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி என் லைஃப்பில் நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நிறைய இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியல, ஆனால் அந்த இன்சிடெண்ட் தான் என்னை பேச வச்சுது. அந்த இன்சிடெண்ட் தான் என்னை பேச வச்சுதுன்னு சொல்லலாம். லைக் எப்படி அப்படின்னா, பார்க்கும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்னொருத்தவங்க லவ் சொல்கிறத பார்க்கும்போது இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகே ஆயிருக்கலாம் அந்த பையனுக்கு, தெரியல. நீங்கள் யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணியிருந்தா அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டுக்கு என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.